GRT Jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் டாக்டர் யோகிதா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ராமமூர்த்தி, அம்மா வசந்தா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
பொண்ணு வந்து பிஇ வந்து பனிமலரில் படித்தாங்க.
சரி
எம்இ அண்ணா யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு பிஹெச்டி ஐஐடி ஹைதராபாத்தில் முடித்தாங்க.
சரி,
இண்டஸ்ட்ரி லைனில் போகணுன்னு சொல்லிட்டு என்டிடி ஜப்பான் கம்பெனியில் போய் 2.5 வருஷமாக சயின்டிஸ்டாக இருக்காங்க.
ஓகே. சயின்டிஸ்டாக ஒர்க் பண்ண
அட்வான்ஸ் வயர்லெஸ் ரிசர்ச்சராக இருக்காங்க. இப்போது எம்எஸ்ஸாவது பிஹெச்டி முடித்த ஒரு மாப்பிள்ளை வெளிநாட்டில் எங்கே இருந்தால், ஐரோப்பிய கண்ட்ரி இல்லை ஆஸ்திரேலியா எங்கே இருந்தாலும் சரி, அவள் மைக்ரேட் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்கா.
அவ ரொம்ப நல்ல விஷயம். டெஃபினட்டாக நல்ல மாப்பிள்ளை கிடைப்பாங்க. அதை பற்றி நம்ம யோசனையே பண்ண வேண்டியதில்லை.
நாங்கள் கம்மா நாயுடை சேர்ந்தவங்க சார்.
சரி,
கம்மா நாயுடுலேருந்து தான் மாப்பிள்ளை தேடுறோம்.
சொல்லுங்கம்மா. சரி,
ரொம்ப சிரித்த முகத்தோடு இருப்பாங்க, ரொம்ப ஜோவியல்.
ஓகே, Very good.
ஃபேமிலியில் எல்லாரையுமே ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கிடுவாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு லவ்வபிள் ஹேரிங்காக ஒரு நல்ல பையன்.
ஆ ஆ சரி,
எங்களுக்கு எப்படி பொண்ணாக இருக்காளோ அவள் போகிற இடத்தையும் சந்தோஷமாக வச்சுக்கிடுவாள், எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும்.
ஓகே ஓகே, சரி.
அதுக்கு நாங்கள் ஷேர் கொடுக்குறோம். எங்களுக்கும் ஒரு நல்ல பையன் வேணும் சார்.
நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளை கல்யாண மாலை சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக வந்து அமைவாங்க. டாக்டர் யோகிதாவுக்கு சிறந்த கணவன் கல்யாண மாலை மூலமாக அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
டாக்டர் ஆர் யோகிதா, வயது 32, BE ME PhD முடித்தவர், சயின்டிஸ்டாக ஜப்பானில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியிலுள்ளவரனை எதிர்பார்க்கிறார். டாக்டர் யோகிதா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 904653. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
கல்யாணமாலை நிகழ்ச்சியில் அஸ்வின் குமார் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 30. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 932887. பிடெக் மேலும் MS முடிச்சுட்டு சீனியர் இன்ஜினியராக ஜெர்மனியில் ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து ஜெர்மனிக்கு செல்ல விருப்பமுள்ள நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. அஸ்வின் குமார் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் பூர்ணிமா லக்ஷ்மி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 27. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 944390. பிஆர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஹைதராபாத்தில் ஆர்கிடெக்டாக இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. பூர்ணிமா லக்ஷ்மி விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
கல்யாண மாலையின் Exclusive Matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 22, அசைவம் பிரிவைச் சேர்ந்த இவங்க பிகாம் முடித்து மேலும் MBA படித்துக் கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தைச் சேர்ந்த இவர் 24 முதல் 28 வயதுக்குள் அசைவம் பிரிவில் நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் வசதியான வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9345919514.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
It's time for a W turn. Brought to you by DAC. Book your dream home in your woman's name and enjoy free registration worth up to 8 lakhs.
பெண்மையை போற்றுவோம் கல்யாண மாலை சிறப்பு நிகழ்ச்சி சென்ற வார தொடர்ச்சி.
கிளிஞ்சல்கள் கண்டெடுத்த முத்து, புதிய வார்ப்பின் கண்டுபிடிப்பு, என்றைக்குமே நம் மனதின் டார்லிங் டார்லிங் டார்லிங், தங்க மகனின் தங்க மங்கை, விதியை மாற்றி எழுதிய ரதி. அவருடைய பயணங்கள் ஓய்வதில்லை. இயக்குனர் பாக்யராஜ் அவர்களை பற்றி பேசும்பொழுது இந்தியாவின் தலை சிறந்த வசனகர்த்தா, கதாசிரியர் அப்படின்னு அவருக்கு ஒரு பெரிய பாராட்டுதல்கள் உண்டு. ஆனால் அவரை திருமணம் செய்து கொண்ட பிறகு அவரை இயக்கக்கூடிய நிலையில் பூர்ணிமா அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார். அப்ப எல்லா விஷயத்திலையும், அதாவது 80ஸ்ல வந்து பூர்ணிமாவுடைய கரியர் அப்படிங்கிறது ஒரு கிராஃப் வந்து எங்கேயோ உயரத்துல இருந்தது. ரஜினியோட நடிச்சாங்க, எல்லாரோடையும் நடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்புறம் திருமணம் செய்து கொண்டு அவரோடு வாழ்க்கையை தொடங்கிய பொழுது அவர் தன்னுடைய வாழ்க்கையை அப்படியே மாற்றிக்கொண்டு ஒரு குடும்பத்துக்காக அர்ப்பணித்தார். பிறகு தன்னுடைய கரியரை திரும்ப தொடங்கியிருக்காங்க.
அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாருமே செலிபிரிட்டிஸ். வீட்டில் ஒரே ஒரு செலிபிரிட்டி இருந்தால் என்ன பண்ணுவோம்னா அவங்கள பாராட்டிகிட்டே இருப்போம் எல்லாரும். ஆனால் எல்லாரும் செலிபிரிட்டிஸாக இருக்கும்போது எல்லாரும் இயல்பாக தான் இருக்கணும், யாரையும் யாரும் பாராட்டவே முடியாது, ஏன்னா எல்லாருமே செலிபிரிட்டிஸ். அந்த வகையில் பூர்ணிமாவோட வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்க இயக்குனர் அவர்கள் இருக்கின்றார், அவருடைய மகள் சரண்யா இருக்கின்றார், அவங்களுடைய சாந்தனு இருக்கின்றார். இப்போ மருமகள் பார்த்தா அவங்க இன்னும் வேற லெவலில் இருக்காங்க, கிக்கி. அந்த மாதிரி எல்லோருமே சாதனையாளர்களாக இருக்கின்றார்கள். எல்லாரையும் பேலன்ஸ் பண்ணி ஃப்ரெண்ட்ஸோட, அதில் எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்கிறது, நாங்களும் அதை 80s காலகட்டத்தில் வந்தவங்க தான். நாங்கள் காலேஜில் இருக்கிற எல்லாரோட ஃப்ரெண்ட்ஸோடையும் இன்னும் பெரிய தொடர்பில் இருக்கோம்னு சொல்ல முடியாது. ஆனால் 80ஸ்ல இருக்கிற இவங்க எவர் கிரீன் ஹீரோயின்ஸ் எல்லாருமே, சுஹாசினியாக இருக்கட்டும், ரேவதியாக இருக்கட்டும், அந்த டைம்ல குஷ்பு, இந்த மாதிரி இவங்க எல்லாருமே வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரே கலர்ல ட்ரெஸ் போட்டுப்பாங்க, எங்கேயோ போவாங்க, இப்போ டான்ஸ் ஆடுவாங்க, பாட்டு பாடுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரே பொறாமையா இருக்கும், ஓ இவங்களுக்கு இதெல்லாம் வாய்ப்பா இருக்கே அப்படின்னு. அந்த மாதிரியாக மிகச்சிறப்பாக நட்பையும் பராமரித்து கொண்டு, குடும்பத்தையும் பராமரித்து கொண்டு, பிஸ்னஸையும் பராமரிக்கிறது. எனக்கு ஒரு விஷயம் அவங்கள்ட்ட ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நடிகை அப்படிங்கிறதே அவங்க ஒரு பெரிய கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்காங்க. எல்லாரும் அவங்களுக்கு வந்து அவங்க என்ன வேணா டிமாண்ட் பண்ணலாம், எல்லாரும் செய்வாங்க. ஆனால் ஒரு பிஸ்னஸ் உமனா இருக்கும் பொழுது யார் என்ன டிமாண்ட் வச்சாலும் இவங்க பதில் சொல்லணும் அதுக்கு. ஏன்னா இவங்க வந்து ஒரு கஸ்டமரை மீட் பண்ண வேண்டியிருக்கும். இது இரண்டையும் எப்படி பேலன்ஸ் பண்ண முடியுது? காலம்பரை நடிச்சிட்டு வராங்க, சாயந்தரம் பிஸ்னஸ் பார்க்குறாங்க. பொட்டிக் வச்சிருக்காங்கன்னா லேடிஸை திருப்திப்படுத்துறது சாமானிய விஷயம் கிடையாது. அதனால பூர்ணிமா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு ஒரு சிறிய உரை பூர்ணிமா அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் அவர் வெற்றி பாதை எப்படி அடைந்தார் என்பதை பற்றி பூர்ணிமா அவர்கள்.
பெண்களை போற்றுவோம் சொல்லி இந்த நிகழ்ச்சியில் வந்து எங்களுக்கெல்லாம் விருது கொடுக்குறாங்க. நித்யஸ்ரீ பேசினதுக்கப்புறம் எவ்வளோ அழகாக பேசுகிறாங்க, எவ்வளோ அழகாக பாடுறாங்க. ஐயோ நம்ம போய் என்ன பேச போகிறோம் அப்படின்னு ஒரு பயத்தோடையே தான் நான் வந்து இங்கே நின்றுட்டுருக்கேன் உங்களுக்கு முன்னாடி. அவ்வளோ அழகாக பேசினாங்க, நான் அப்படியே லயிச்சு போய் கேட்டுகிட்டே இருந்தேன். ஸோ அவங்க வந்து பெண்களை பற்றி நிறைய பேசினாங்க. அவங்க என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அதெல்லாம் நான் அதெல்லாம் எதுவுமே பேச போகிறதில்ல. என்னோடய வாழ்க்கையில் நடந்த சில நிகழ்ச்சிகள் மட்டும் தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். நான் வந்து பிறந்தது வளர்ந்தது எல்லாம் பாம்பேயில். சின்ன வயசுலேயே டான்ஸ் ஒரு ஆசை, மியூசிக் ஒரு ஆசையாக இருந்தது. ஆனால் எங்கள் அம்மா வந்து 4 மணிக்கே எழுந்து பாடணும், ப்ராக்டிஸ் பண்ணணும் சொன்னதுனால ஐயோ எனக்கு மியூசிக்னாலே எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லி சொன்னேன்னா டான்ஸ் தான் பிடிக்கும். ஏன்னா எப்படி இருந்தாலும் 4 மணிக்கு எழுந்து ப்ராக்டிஸ் பண்ண வைக்க மாட்டாங்க. நாங்களாம் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருந்தோம். ஸோ செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிறதுனால கீழே அவங்களுக்குலாம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் சொல்லிட்டு எங்கள் அம்மா ப்ராக்டிஸ் பண்ண விட மாட்டாங்க. ஸோ அதனால் எனக்கு டான்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. ஸோ அப்படி தான் என்னோடய லைஃப் டான்ஸில் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நான் வளர்ந்து எல்லாம் கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் நான் வந்து எங்கள் அம்மாட்ட கேட்டேன், ஏம்மா எனக்கு மியூசிக்கில் இது பண்ணல, நான் தான் உன்னை சேர்த்து விட்டேன்ல அப்படின்னு சொல்லி சொன்னேன். எனக்கு அப்போல்லாம் அறியாத வயசு, நீ ஃபோர்ஸ் பண்ணியிருக்க வேண்டாமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். எங்கள் அம்மாவுக்கு வந்து என்னை அடிக்கிறதா என்னை திட்டுறதா என்ன பண்ணுறதுனே தெரியல. நல்லா பாடுறவங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்கும். ஏன்னா எந்த வயசுலையும் பாடலாம், இந்த வயசில் நான் போய் டான்ஸ் ஆடினா எப்படி இருக்கும்னு எனக்கு ஸோ அந்த மாதிரி என்னோட லைஃப் ஸ்டார்ட் ஆச்சு. சினிமாவில் வந்து எனக்கு அப்போது படம் பார்க்கறதுக்கு தான் இன்ட்ரெஸ்ட்டு. இந்த பெரிய பெரிய ஸ்டாரெல்லாம் பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட். நான் பாம்பேயில் வளர்ந்ததுனால ஹிந்தி ஆர்டிஸ்ட் அவங்கள தான் நான் பார்த்துருக்கேன். பெரும்பாலும் தமிழ் படங்கள் அங்கே வந்து ரொம்ப ரேராக சபாவில் ஒரு படம் வந்தால் தான் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ ஹிந்தி படங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆஹா, எங்கெல்லாம் காஷ்மீர் போகிறாங்களே, அங்கே போகிறாங்க, ஃபாரின் போகிறாங்க, நம்மளுக்கெல்லாம் இதெல்லாம் எப்படி இவ்வளோ அழகாக இருக்காங்க பார்க்கறதுக்கு அப்படின்னு நினைப்பேன். எங்கள் அம்மாவுக்கு அந்த ஆசையெல்லாம் இருந்தது. அவங்க நடிகை ஆகணும், ஆக முடியல, என்ன எப்படியாவது நடிகை ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஆசை இருந்தது. ஸோ எங்கள் ஃபேமிலி சப்போர்ட்டோட, எங்கள் அப்பா வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவ். ஸோ என்ன பண்ணனாலும் பண்ணு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் படிக்கணும், அது மட்டும் நீ கம்ப்ளீட் பண்ணணும், எஜுகேஷன் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னாரு. ஸோ எங்கள் பேரண்ட்ஸோட சப்போர்ட்டோட நான் வந்து சினிமா ஃபீல்டில் வந்தேன். ஒரு மலையாள படத்தினால எனக்கு பிரேக் வந்தது. அப்புறம் தமிழ் படங்கள் பண்ண ஆரம்பித்தேன். அண்ட் எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் நான் நினச்சிட்டு இருந்தேன், நான் வந்து சினிமாவில் நடிக்கிற வரைக்கும் அதில் ஒரு 100% கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். பட் என்றைக்கு எனக்கு கல்யாணம் ஆகுதோ நான் வந்து ஃபேமிலி லைஃப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். ஏன்னா அந்த டைமில் வந்து நிறைய ஃபெயில்டு மேரேஜஸ் நான் பார்த்துட்டு இருந்ததுனால உள்ளூர் ஒரு பயம் இருந்தது. பட் என் கல்யாணம் வந்து சடனாக இவ்வளோ ஷார்ட் டைமில் நடக்கும் நாங்களும் எதிர்பார்க்கல. நான் ஒரு நடிக்க ஆரம்பித்து ஒரு 3.5 to 4 இயர்ஸ்க்குள்ளேயே எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகி நடந்தது. அண்ட் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், புரட்சி தலைவர், நடிகர் திலகம் எல்லாருக்கும் முன்னாடி எங்கள் கல்யாணம் நடந்தது. So it was really, we were so blessed அந்த டைமில். ஸோ அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்ததுக்கப்புறம் நான் உடனே குவிட் பண்ணேன். ஃபீல்டுலேருந்து நான் வெளியில் வந்துட்டேன். நான் வந்து நடிக்கலை. பட் அஃப்கோர்ஸ் ஒரு நாள் கூட இல்லைங்க, அடுத்த ஒரு கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டாவது நாளே நான் வந்து என்னை வேலைக்கு வர சொல்லிட்டாங்க. என்னென்னா ப்ரொடக்ஷன் பார்த்துக்கணும் அப்படின்ட்டாங்க. ப்ரொடக்ஷனுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை. நான் பணம் வாங்கி தான் எனக்கு பழக்கம், கொடுத்தே பழக்கம் இல்லை.
பெண்மையை போற்றுவோம் சிறப்பு நிகழ்ச்சியில் தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்களை தொடர்ந்து பகிர்ந்து கொள்கிறார் திருமதி பூர்ணிமா பாகிராஜ். வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு
Kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் பிரவீன்குமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ராஜாராம் நீங்கள் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
நாங்கள் வெள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்டு குடியாத்தம்.
சரிங்க.
ஒரு பையன் ஒரு பொண்ணு சார்.
ஓகே.
பொண்ணுக்கு மேரேஜ் ஆகிப்போச்சு.
சரிங்க.
பையனுக்கு தான் பார்த்துருக்கோம். அவன் பிடெக் எம்பிஏ பண்ணியிருக்கிறான்.
சரி.
என்டிடி டேட்டா பெங்களூரில் ஒர்க் பண்ணுறான்.
சரி.
Japan based company.
சரி.
அவருக்கு ரொம்ப சாஃப்ட்டு.
சரி.
அவருக்கு தகுந்த மாதிரி நல்ல ஃபேமிலியிலேருந்து ஒரு பொண்ணு தேவை.
சரி.
எங்கள் கம்யூனிட்டி வந்து கம்மவார் நாயுடு சார்.
சரி.
கம்மவார் நாயுடு இல்லை கவரா பல்ஜா ஈக்குவல் ஏதாவது இருந்தாலும் பரவாயில்ல Sir.
Very very good. பிரவீன்குமாருக்கு சிறந்த மனைவி, உங்கள் வீட்டுக்கு அருமையான மருமகள் கல்யாண மாலை மூலமாக வந்து அமையணும்னு வாழ்த்துறேன்.
ஆ ம் ம்
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
ம்.
ஆர். பிரவீன்குமார், வயது 39, பிடெக் MBA முடித்தவர். பெங்களூரில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பணியில் உள்ளவர். இவர் நன்கு படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பிரவீன்குமார் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 959818. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
கல்யாணமாலை நிகழ்ச்சியில் டாக்டர் தீபிகா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 25. Kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 978934. BDS and cosmetology பண்ணியிருக்கிறாங்க. கோயம்புத்தூரில் டென்டிஸ்டாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கிறாங்க. டாக்டர் அல்லது ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. டாக்டர் தீபிகா எதிர்பார்க்குற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் மனோஜ்குமார் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 27. Kalyanamalai.comல இவரது பதிவு எண் 966362. BE மேலும் MS முடிச்சுட்டு US கலிஃபோர்னியாவில் என்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. மனோஜ்குமார் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
இன்று வேலூர் கொசப்பேட்டை பேபி மஹாலில் நடைபெற உள்ளது.
வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான பிரத்யேக கம்யூனிட்டி மீட் மற்றும் பொருத்தமான வரன்களை உடனே பெற்றுக் கொள்ளுதல்.
பிரபல நிறுவனங்கள் பங்கேற்கும் வெட்டிங் ஷாப்பிங்.
கட்டாயம் வாருங்கள்.
மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
Kerry India Logistics is one of the very few companies in India. We are different. You will see the difference in all our service levels.
பெண்மையை போற்றுவோம் கல்யாண மாலை சிறப்பு நிகழ்ச்சி தொடர்கிறது.
நான் நடித்தது ஏதோ ஷார்ட் டைம் தான், ஒரு 4 வருஷத்துக்குள்ளே தான் நான் நடித்தேன். அதுக்கப்புறம் ஒரு கேப் ஒரு 10 வருஷம் ஆனதுக்கப்புறம் எனக்கு யாரோ ஒரு இந்த படத்தில் ஒரு நல்ல கேரக்டர் இருக்குது பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை வேண்டாங்க, எனக்கு ஃபேமிலி இருக்குது, நான் குழந்தைங்கள பார்க்கணும் அப்படிம்பேன். ஆஸ் அ மதர் நான் ஸ்கூலுக்கு போவேன், பிடி அட்டன் பண்ணுவேன். என் குழந்தைங்களோட ஜாஸ்தி நான் தான் ஸ்கூலில் இருப்பேன்னு வச்சுங்களேன். ஸோ அந்த மாதிரி நான் எப்போ பார்த்தாலும் ஸ்கூல்லேயே இருப்பேன் நான் குழந்தைங்களோட. ஸோ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை போயிட்டே இருக்கும்போது அப்பப்போ நடுவில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும், யாராவது நடிக்கிறதுக்கு கேட்பாங்க. ஏன்னா எனக்கு உள்ளூர் ஒரு பயம், திருப்பி என்னால் நடிக்க வராதோ அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நிறைய கேப் ஆயிடுச்சு. ஸோ அந்த பயம் எனக்கு அப்படியே உள்ள வளர ஆரம்பிச்சது. அப்படியே பண்ணி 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 ஒரு 29 வருஷம் ஆயிடுது. அதுக்கப்புறம் என் பசங்களாம் பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, எவ்வளோ ஒரு சான்ஸ் கிடைக்கிறது, எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது, இதை நீ யூட்டிலைஸ் பண்ணாமல் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு படம் வந்து நான் அதுக்கப்புறம் 29 வருஷத்துக்கு அப்புறம் தான் ஜில்லா வந்தது. என்னோடய ஃபஸ்ட்டு கோஸ்டார் மோகன்லால் இருக்கிறதுனால அப்பாடா எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கார் இந்த படத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த படம் பண்ணினேன். ஸோ அந்த படத்துக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கான்ஃபிடென்ஸ் வந்தது. இந்த நடுவில் இந்த கேப் இருந்தது இல்லை, எவ்வளோ வருஷம், 29 வருஷம். ஏன்னா வந்து எனக்கு வந்து சும்மாவே இருக்க முடியாதுங்க, ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்கணும். அது வந்து எங்கள் ஹஸ்பண்ட் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா சும்மா இருந்தால் Idle mind is a devil's work ஷாப்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான். சும்மா இருந்தால் சும்மா என்ன நொய் நொயின்னு நீ பண்ணிகிட்டே இருப்ப, அதனால சொல்லி நீ ஏதாவது ஒரு வேலை பண்ணுமா அப்படின்னு சொல்லி அவர் என்னை வந்து ஏதோ ஒரு வேலையில் போட்டுகிட்டே இருப்பார் என்ன. ஸோ அப்படி என்னோட பேசிக் இன்ட்ரெஸ்ட் வந்து கார்மெண்ட்ஸ் அப்படின்னு இருந்தது. எனக்கு எப்போவுமே கலர் மேட்ச் பண்ணுறதுன்னா பிடிக்கும், அதில் ஏதாவது ஒன்று பண்ணலாமே அப்படின்னு ஒரு தோணிட்டே இருக்கும். ஸோ அந்த விதத்தில் வந்து நான் ஒரு கார்மெண்ட் இது ஸ்டார்ட் பண்ணேன், ஒரு ஷாப் ஆரம்பித்தேன். அஃப்கோர்ஸ் நிறைய ஃபெயிலியர் நான் சந்திச்சேங்க. ஃபஸ்ட்டு ஷாப்பே வந்து ஒரு நல்லா பண்ணால் கூட அது ஒரு ஃபெயிலியராக இருந்த மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீலிங்கு. அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணேன். அந்த எக்ஸ்போர்ட் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி ஒரு திடீர்னு ஷூட்டிங்க்கு வெளியூர் போனோம் அப்படின்னாங்க. வெளியூர் போயிட்டு வரத்துக்குள்ளே மொத்த ஆர்டரும் இங்கே காலி பண்ணிட்டாங்க. மொத்தமாக எல்லாம் சொதப்பி அந்த க்ளோஸ் பண்ணி அந்த கடையிலேருந்து அந்த எக்ஸ்போர்ட் கம்பெனிலேருந்தே வெளியில் வந்தால் போகிற மாதிரி அந்த அளவுக்கு பயம் வந்துச்சு எனக்கு. ஸோ கொஞ்ச நாளைக்கு அப்புறம் திருப்பி கொஞ்சமாக எதாவது ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம் பார்த்தா கல்யாணங்களுக்கு போனால் எல்லாரும் அழகாக ட்ரெஸ் பண்ணிப்பாங்க, நகையை போடுவாங்க, பளபளன்னு பட்டு புடவை கட்டிட்டு வருவாங்க. ஆனால் ப்ளவுஸை பார்த்தா என்ன இவ்வளோ சாதாரணமாக இருக்குது, ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கேன்னு அந்த தாட் எனக்கு உறுத்திட்டே இருக்கும். சரி நம்ம எதாவது இதில் பண்ணினா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு தோணிட்டே இருக்கும். அப்படி ஸ்டார்ட் பண்ணினது தான் என்னோட ஸ்டோர் இது. ஸோ சின்ன சின்னதாக ஒரு எம்ப்ராய்டரி பண்ணலாம், அந்த ப்ளவுஸ் எம்பலிஷ் பண்ணலாம். ஸோ பார்க்குறதுக்கு அந்த பொண்ணு வந்து அவளோட ஸ்பெஷல் டே இல்லைங்க, கல்யாண நாள்னா அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் டே. ஸோ அது இப்போ ஆல்மோஸ்ட் 20 இயர்ஸ் ஆச்சு. அண்ட் இது வரைக்கும் பேரை காப்பாற்றிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி என்னோட கெரியர் அந்த விதத்துலேயும் ஸோ இன்னி வரைக்கும் நான் அதை பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் சொன்ன மாதிரி சினிமாவில் வந்து நம்மளை எல்லாருமே அட்டன் பண்ணுவாங்க. உங்களுக்கு என்ன வேணும், அது வேணுமா, இது வேணுமான்னு வந்து ஜூஸ் வேணுமா, அது வேணுமான்னு சொல்லிட்டு நம்ம நடிக்கிறதுக்கு எவ்வளோ கம்ஃபர்ட் பண்ண முடியுமோ பண்ணி விடுவாங்க. வேறஸ் நான் வந்து ஆஸ் அ பிஸ்னஸ் உமன் நான் இப்போ வந்து டேபிளுக்கு பின்னாடி உட்காந்து கஸ்டமர் இருக்கும்போது கஸ்டமர் is God. So அவங்களுக்கு ப்ளீஸ் பண்ணுற மாதிரி அவங்க லைக் பண்ணுற மாதிரி தான் நம்ம பண்ணணும். சில டைம் திட்டு விழுமோன்னு பயமாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து we don't do everything ourselves இல்லையா. நம்மளுக்கு வந்து டெய்லர்ஸ் இருக்காங்க, கிராஃப்ட்ஸ்மென் இருக்காங்க, எம்ப்ராய்டரி பண்ணுற கிராஃப்ட்ஸ்மென் இருக்காங்க. அவங்க யாராவது பண்ணுற தப்பு கூட நம்ம மேலே தானே வரும். ஸோ அந்த உள்ள ஒரு பயம் இருந்துட்டுருக்கும். So we have to do our best அப்படின்னு நினச்சிட்டே நான் எப்போவுமே பிஸ்னஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். எப்போவுமே பெண்கள் வந்து ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கணும். எல்லாருக்குள்ளேயும் ஒரு பேசிக் டேலண்ட் இருக்குது, அதை வந்து வெளியில் எடுத்து வரணும். Because a woman ஒரு பெண்ணு தான் வந்து அடுத்த ஜென்ரேஷனை வந்து உருவாக்குற ஆள். ஸோ அவங்க கையில் தான் இருக்குது அடுத்த ஜென்ரேஷன் எப்படி வரப்போகிறதுன்னு சொல்லிட்டு. So they have to guide the family in the right way and take the family ahead அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே நம்புறது. So I thank God for all this thing. And இந்த மேடையில் வந்து எனக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தீங்க. இன்றைக்கி வந்து இங்கே கல்யாண மாலை இவ்வளோ பிரமாதமாக, வாழ்த்துக்கள் மீரா அண்ட் மோகன் சார் அண்ட் உங்கள் மொத்த அனைவரும், உங்களை சார்ந்த உங்கள் கல்யாண மாலையை சார்ந்த அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். ஒரு சின்ன சாதனையே கிடையாது, இதுதான் பெரிய சாதனை. அண்ட் உங்களுக்கு வாழ்த்துக்கள் என்னோடது. ஏன்னா அவங்களோட நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன், அதனால நான் சொல்கிறேன். நான் டெல்லி ப்ரோக்ராம் நாங்கள் போனோமே, அப்போ வந்து நான் வந்து ஜஸ்ட் கூட தான் போகிறது. எப்போவுமே நான் ஸ்டேஜிலலாம் ஏற மாட்டேன், கூட போகிறது தான், ஒரு ஜால்ரா மாதிரி தான் நீங்கள் வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்க கூட போனேன் நான். ஆனால் அது வந்து என்னோட மோஸ்ட் மெமரபிள் ட்ரிப் நான் சொல்லுவேன். ஏன்னா எங்களோட 25வது கல்யாண நாள் வந்து தாஜ்மஹால் கூட்டிகிட்டு போய் செலிப்ரேட் பண்ணாங்க.
ஸோ இது வந்து நாங்கள் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. கல்யாண மாலையை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன்ல, not only Delhi, நாங்கள் யூஎஸ் போனப்போ கூட நான் வந்து I really admire Meera தெரியுமா, எவ்வளோ ஒரு பர்சிவியரன்ஸ், எவ்வளோ ஒரு இதோட ஒரு தைரியத்தோடு இவ்வளோ வருஷமாக அவங்க வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஒரு ப்ரோக்ராம் வந்து ஒரே ப்ரோக்ராம், சிங்கிள் ப்ரோக்ராமை வந்து இவ்வளோ வருஷமாக நடத்துறது is not an easy job at all. And another thing, Sun டிவிக்கு நான் வந்து சொல்லணும், ஏன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு மேடை கிடைக்கிறது such a blessing. Sun TV வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட ஃபாரின் டு ஸ்மால் ஸ்க்ரீன் நான் வந்து டெலிவிஷனில் பண்ண ஆரம்பிச்சது வந்து சன் டிவியோட கண்மணி சீரியலில் தான். எவ்வளோ பெரிய ரீச் ஆச்சுன்னு எனக்கு தான் அது தெரியும். So I really appreciate Sun TV for hosting this show.
First darling darling darling. So அதில் அந்த படத்தில் நடிக்கும்போது உங்களோட எக்ஸ்பீரியன்சஸ் எப்படி இருந்தது ஒரு நடிகையா அப்படிங்கிறத கொஞ்சம் ஷேர் பண்ணலாமே நீங்கள்.
Of course கொஞ்சம் படங்கள் அதுக்கு முன்னாடி ஹிட் ஆனதுனால கொஞ்சம் பேர் போன ஹீரோயினாக இருந்தது. அப்போது ஆனால் அந்த படத்தில் நடிக்கும்போது ஆல்ரெடி அவர் வந்து ஒரு பெரிய டைரக்டராக இருந்தார், நிறைய சாதனை பண்ணியிருந்தார், நிறைய படங்கள், எல்லா படங்களும் ஹிட்டான படமாக இருந்தது. ஸோ படத்தில் நடிக்கணும்னு நினச்சும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் அந்த படத்தில் வந்து நான் நடிக்கும்போது எல்லாருக்கும் திட்டு விழுற மாதிரி தான் எனக்கும் விழுந்ததுங்க.
ஓ.
அவர் வந்து என்னென்னா நடிக்கும்போது கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் இல்லைன்னா யார் இருக்காங்கன்னு பார்க்க மாட்டேன். முண்டம் ஏதாவது உனக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி, என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி திட்டிருக்காரு.
ம். ம்.
நான் அந்த திட்டு வாங்கியிருக்கேன். ஏன்னா நாங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், ஒரு கிளைமேக்ஸ் சீன் பண்ணிட்டு இருந்தோம். அந்த சீனில் ஒரே அழுக, நான் அழணும், ஒரே ஃபீல் பண்ணி எல்லாம் டைலாக் எல்லாம் பேசணும், அழுதுகிட்டே டைலாக் எல்லாம் பேசணும். அந்த டைமில் வந்து அந்த படத்தோட கேமராமேன் வந்து ஒரு ஹிந்தி கேமராமேன் அசோக் குமார்னு நம்ம பேர் போன கேமராமேன் அந்த டைமில். ஸோ ரொம்ப அழகாக நம்மளை காட்டுவார். ஸோ அவர் வந்து எனக்கு 2-3 படம் அதுக்கு முன்னாடி நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த படத்தில் பண்ணும்போது அவர் ஹிந்திக்கார் வேறு, நான் பாம்பேலேருந்து வந்ததுனால கொஞ்சம் அப்பப்போ ஹிந்தியில் பேசி கொஞ்சம் தாஜா பண்ணிப்பேன் நான். ஸோ அவர் வந்து அந்த ஷார்ட் வச்சுட்டு இருக்கும்போது என்கிட்ட சொன்னார், பாரு நான் இந்த பூ இங்கே வைக்கிறேன், எவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரேம் பாரு அப்படின்னு சொன்னால், அப்படியே அசோக்ஜி நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன். என்ன சீன் பண்ணிட்டு இருக்கோம், நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு திட்டு விழுந்தது. அப்படியே பயந்துட்டேன் நான். என்ன ஒரு மூடு இருக்கு உனக்கு, இப்போ நீ டயலாக்ல ஏதாவது மிஸ் பண்ணேன்னா, எக்ஸ்பிரஷன்ல மிஸ் பண்ணேன்னா நீ பாரு, நான் அப்படி ஒன்று வந்து என்னை பயங்கரமாக திட்டு விழுந்தது. ஒரு நம்ம அழற சீனும் அந்த ஃபீல் இருக்கு, நீ அதில் வந்து கொஞ்சம் இம்மர்ஸ் ஆகி கொஞ்சம் அந்த ஃபீல் நல்லா வந்தால் இன்னும் நாள் உனக்கு தானே நல்லது நாளைக்குன்னு நல்ல விதத்தில் தான் சொல்கிறாரு, நல்ல எண்ணத்தில் தான் சொன்னார். ஆனால் எல்லாருக்கும் எதிர்க்க நானும் ஒரு ஹீரோயின்ங்க, எல்லாருக்கும் நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க, என்ன எல்லாருக்கும் முன்னாடி என்னை திட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொன்னேன் அவர்கிட்ட. So and I wish you all the best and thank you all so much. என்னை வந்து இன்னைக்கு இங்கே கூப்பிட்டு எனக்கு வந்து ஒரு கௌரவம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
பெண்மையை போற்றுவோம் சிறப்பு நிகழ்ச்சியில் தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வருகிறார்கள் திருமதி தாரிணி கோமல் மற்றும் சுபஸ்ரீ தணிகாச்சலம் அடுத்த வாரம்.
கல்யாண மாலையில் அந்த பொண்ணு சொல்லுவா, எனக்கு அரசாங்க வேலையில் இருக்கிற ஒரு பையன்தான் எனக்கு வரணும் அப்படின்னு. ஏம்மா அப்படி சொல்கிறீங்க அப்படிம்பார் மோகன். அப்போ தானே இங்கே பென்ஷன் கிடைக்கும்.
பென்ஷனுங்கிறது வாழ்க்கையில் கடைசியில் வருதுமா, இப்போ வாழ்க்கைன்னு ஒன்று அதுக்கு முன்னாடி இருக்குது, அதை பாருங்க அப்படின்னு சொல்லுவார் மோகன். என்னால் மறக்கவே முடியாத ஒரு டைலாக்கு.
என்ற பலரும் கேட்குற கேள்வி, ஒரு மீடியா கேர்லா நீங்கள் சந்தித்த இன்னல்கள் என்ன உங்கள் துறையில் என்ன? என்கிட்ட வேலை பார்த்த ஆண்களை போய் கேளுங்க, அவங்க எல்லாம் தப்பாக கேட்குறீங்க நீங்கள்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai.com.
நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
Are you seeking a life partner? Get your matches immediately. Call Kalyanamalai 98408 91300 or 98408 91500.
கல்யாண மாலை, கல்யாண மாலை, சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.